சிதம்பரத்தில் புகழ்பெற்ற மாணிக்க வாசகர் ஆலயத்தின் சிறப்பு திருவாசகம் இவ்விடத்திலிருந்துதான் எழுதப்பட்டதாக கூறப்படுகிறது. மாணிக்க வாசகர் கூற அந்தணர் உருவத்தில் வந்த எம்பெருமான் நடராஜ பெருமான் தான் கைப்பட எழுதியதாக கூறப்படும் நிலையில் அப்பேற்பட்ட புகழ்பெற்ற இக்கோவில் சிதம்பரத்தில் உள்ளது. இக்கோவிலை சுற்றி ஆக்கிரமிப்புகள் அதிகமாக இருந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகு பிரகாரம் தற்பொழுது ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு கோயில் வெளியே தெரிகிறது. இந்நிலையில் நடராஜ பெருமானுக்கும் சிவகாமி சுந்தரிக்கும் மாணிக்க வாசகருக்கும் அபிஷேகங்கள் நடைபெற்றன. பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் அருகே உள்ள ஆதனூர் கிராமத்தில் மருத்துவ முகாம் ஒன்றிற்கு பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் மிருணாளினி கலந்து கொள்வதற்காக பெரம்பலூரிலிருந்து குன்னம் வழியாக சென்றபோது மாவட்ட ஆட்சியர் வாகனத்தை ஓரம் கட்டி வேகமாக சென்ற டிப்பர் லாரியை மறித்து மாவட்ட ஆட்சியர் சோதனை செய்தார். அப்போது ஜல்லி ஏற்றிக்கொண்டு அரியலூர் நோக்கி சென்றதாகவும் அந்த டிப்பர் லாரியில் முறையான அனுமதி எதுவும் இல்லை என்றும் அறிந்த அவர் உடனடியாக லாரியை வழக்கு பதிவு செய்து பறிமுதல் செய்தனர். இதில் 26 லாரிகள் முறைகேடாக செயல்பட்டதாக தற்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
இல்லை, இப்போ நேற்று எப்படி வண்டியை பிடிச்சாங்க? உங்கள் வண்டியெல்லாம் எப்படி பிடிச்சாங்க? உங்கள் வண்டி எப்படி பிடிச்சாங்க?
அவங்க எங்கள் வண்டி யாருமே பிடிக்கலைங்க. அவங்க வந்து நாங்கள் நின்றுக்கிட்டோம். அவங்க வந்து அந்த வண்டிக்கிட்டே வந்து ஆள் நின்றுட்டாங்க.
ஓரம் கட்டி நிறுத்திட்டாங்க வண்டியை.
நிப்பாட்டிட்டாங்க. அது இந்த வண்டி அப்படியே இந்த இடத்துல ஒரு 2 பேர் நின்றுங்க, அடுத்த வண்டி ஒரு 10 வண்டி 2 பேர் நின்றுங்க, அடுத்த 10 வண்டிக்கு 2 பேர் நின்றுங்க.
என்ன கேட்டாங்க? எதனால் வண்டி இங்கே பறிமுதல் பண்ணாங்க?
அதெல்லாம் எதுவுமே சொல்லல.
யாருமே எதுவுமே சொல்லலை, அவங்க எதுவுமே சொல்லலை. ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டாங்க, வண்டி நம்பரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க, அவ்வளோதான்.
போலீஸா இல்லை ரெவென்யூவா?
இது ரெனியூ இவங்க தான் மேடம் தான் எடுத்தாங்க, ஆடியோ மேடம் தான் வந்து எடுத்தாங்க.
ஆடியோ தான். கலெக்டரே நேராக கலெக்டரே தான்.
நேராக கலெக்டரே வந்து பிடிச்சாங்க அத்தனை வண்டியும்.
அது கலெக்டர் வந்துச்சுன்னா ஆடியோ கூட வந்துடும். அதெல்லாம் எல்லாம் லாக் ஆகிடுவாங்க அவங்க ஒன்றா.
காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட விளக்கொளி பெருமாள் கோவில் தெருப்பகுதியில் புதிதாக வழக்கறிஞர் காசிராஜன் தொடங்கிய லாகிங் லா அசோசியேட்ஸ் புதிய அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. திமுக மாநில மருத்துவரணி துணை செயலாளர் திலீப் ராஜகண்ணப்பன் கலந்து கொண்டு புதிய அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார்.
ஓகேண்ணா.
அண்ணா இங்க பாருங்க.
அண்ணா
கொஞ்சம் ஃபோன் லைட்டா கொஞ்சம் பின்னாடி இருங்கண்ணா. ஒரு செகண்ட். அண்ணா இங்க பாருங்கண்ணா. வா உள்ள உள்ள. துண்டு துண்டு துண்டு. அண்ணா இங்க கொஞ்சம் பாருங்கண்ணா, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நான்
சார் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
சரிண்ணா சரிண்ணா.
இங்க பாருங்க.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே நாட்டாறு வடகரையில் உள்ள சாக்கோட்டை சாலையில் இருந்து ஐயாவடி ரோடு பைபாஸ் இறக்கமான ஸ்ரீ கன்னிமுத்து அம்மன் கோவிலில் உள்ளது. இந்த கோவில் வளாகத்தில் பாலகணபதி முருகன் உள்ளிட்ட சன்னதிகள் அமைக்கப்படுகிறது. இக்கோவிலை பற்றி ஆலய நிர்வாகி ராஜு கூறும்போது, குலால வம்சத்தில் பிறந்த ஸ்ரீ கன்னிமுத்து அம்மன் குலால குலத்தாருக்கு குலதெய்வமாக அமைந்துள்ளது என்றும், ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்று சிறப்பு வழிபாடும் விசேஷ பூஜைகளும் நடைபெறுவதாகவும், பிரதி அமாவாசை நாளான முதல் 3 நாட்களுக்கு ஆண்கள் பெண்கள் விரதம் இருந்து வழிபட்டால் குழந்தை வரம், திருமணத்தடை, தொழில் விருத்தி, கன்னி பெண்களின் சாபம், மற்ற பெண்களின் சாபமும் நீங்கும். திருப்பணிகள் வேலை ஸ்தபதி லயன் விஜயன் தலைமையில் வேகமாக நடைபெற்று வருவதாகவும், பணிகள் விரைவில் முடித்து கும்பாபிஷேகம் செய்ய உள்ளதாகவும், பக்தர்கள் திருப்பணிக்கு நிதி உதவிகளும் தேவைக்கேற்ப கட்டுமான பொருட்களும் கொடுத்து அம்மன் அருள் பெறுமாறும் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
ஏதோ எல்லோரும் வேண்டிக்கிறாங்க, வந்து சாமி கும்பிட்றாங்க, நினச்சதெல்லாம் அவங்கவுங்களுக்கு நடக்குது. நான் இதை வந்து போட்டு இந்த கோயிலை கட்டிக்கிட்டு செய்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த அம்மனை பற்றி வரலாறு. இந்த அம்மன்
அது அம்மனை பற்றி வரலாறு வந்து அவங்க சோழ வித்யாபுரத்தில் இருந்திருக்காங்க. சோழ வித்யாபுரம் அங்கே இருந்தவங்க அப்பா கூட இருந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கத்தில் கூப்பிட்டுருக்காரு. அந்த அம்மா பேர் முத்து. முத்து வாமா, இங்கே வா, சீக்கிரம் வாங்க. இது கத்திரிக்காய் பிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது கத்திரிக்காய் செடியில் தாவாணி மாட்டி பிரிஞ்சிட்டு இருக்கு. அவர் என்னமோ சந்தேகமான முறையில் ஏதோ தெரியல எனக்கு, தப்பாக இருக்குது அப்படின்னு திரும்பி வந்துட்டார். கோபம் தாங்க முடியாமல் கீழே இறங்கி இந்த அம்மனை வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகுதுங்க. அதுவும் சாபக்கேடுல உள்ளவங்க ஆணோ பெண்ணோ சதிச்சு கல்யாணம் ஆகாமல் நல்லது கெட்டது செய்ய முடியாமல் இருக்கிறதெல்லாம் இங்கே வந்து வேண்டிக்கிட்டு போனால் அவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்குது, நடத்திக்கிட்டு இருக்கு.
தோசைகளும் இங்கே வந்து கும்பிட்டா விலகுது.
தோஷங்கள்லாம் விலகுது. இந்த குலதெய்வமாக வழிபாடு பண்ணி திட்டையில் நெய்தலூரில் ஐநா கோயிலில் வச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் அதை போய் போரெல்லாம் போட்டு கொடுத்துட்டு கோயிலுக்கு வரும்போது இந்த சிலையை செய்துருவோம்னு சொன்னோம், ஒத்துக்கிட்டாங்க. திருப்பி வைக்க போகும்போது அவங்களும் ஒத்துக்கல, இவங்களும் ஒத்துக்கல. இந்த இடத்த வச்ச இடத்துல நவரல, நான் இங்கேயே இருக்கிறேன் அப்படின்ட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு நல்லது கெட்டது செய்துக்கிட்டு இருக்கு, வேண்டிக்கிறதெல்லாம் நடக்குது.
இப்போ இந்த அம்மன் இங்கே கோயில் கட்ட போகிறீங்க? திருப்பி இப்போ எது நடந்திருக்கு?
கட்டிக்கிட்டு இருக்கேன். ஏதோ ஒரு பாதி வேலை நடந்திருக்கும், இன்னும் பாக்கி வேலையெல்லாம் அதான் தான் ஃபோட்டோவில் பார்த்து கற்றுக்கிட்டீங்களே, அவ்வளோதான்.
ம். இப்போ தை மாதம்.
தை மாதத்தில் ஏதாவது கும்பாபிஷேகம் பண்ணிடலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
பொருள் உதவி இல்லாததுனால அப்படியே பிரேக் ஆகிட்டே இருக்கு.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வள்ளலார் லயன்ஸ் சங்கம் சார்பில் வள்ளலார் பிறந்த நாளை முன்னிட்டு 38 பள்ளி ஆசிரியர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி கீழக்கோட்டையூர் வள்ளலார் கல்வி அரங்கத்தில் நடைபெற்றது.
செம்மண் விருது மாவட்ட ஆளுநர் லயன் PMP மணி அவர்களால் வழங்கப்பட்டது. 6/7/2020 ஸ்தாபன தலைவர் வடநாடு.
ஒவ்வொரு ஆண்டும் நம் பள்ளிக்கு தொடர்ந்து மிக சிறப்பாக கட்டி காத்து வரக்கூடிய
எங்கள் பள்ளியில் கொண்டவரை
கவர்னர் அவர்கள் சிறப்பு செய்தார்.
அப்படின்னு சார் நீங்க பாட்டு பாட அதே மாதிரி.
வேலூர் மாவட்டம் ஒடுக்கத்தூர் மேல் அரசம்பட்டு உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் இரவு பலத்த மழை பெய்த காரணமாக உத்திராகவேரி என்றழைக்கப்படும் அகரம் ஆற்றில் தற்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இரு கரைகளிலும் வெள்ளம் ஆர்ப்பரித்து செல்கிறது. இதன் மூலம் அப்பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஏற்கனவே பெய்த மழையிலும் உத்திர காவேரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அணைக்கட்டு தொகுதிக்குட்பட்ட இந்த ஆற்றில் புதிதாக ஒரு தடுப்பணை கட்டப்பட்டு அணை நிரம்பி நீர் சேமிக்கப்பட்டுள்ளது. தற்போது மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் நிலத்தடி நீர் அதிக அளவு உயர்ந்து விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது. திமுக அரசு கொடுத்த வாக்குறுதிகளை கடந்த 4.5 ஆண்டுகளாக நிறைவேற்றவில்லை என்றும் மீதமுள்ள 6 மாதத்தில் அவர்களால் நிறைவேற்ற முடியாது, அதற்கு தகுதியற்றவர்களாக அவர்கள் இருப்பதன் காரணமாக அவர்களை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய நாள் விரைவில் வந்துவிட்டது என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் GK Vasan பெரம்பலூரில் ஆர்ப்பாட்டத்தில் தெரிவித்தார். பெரம்பலூரில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் டெல்டா மண்டல மாணவரணி சார்பில் திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக இருக்கின்றது என்றால் அது தமிழகம்தான் என்று நான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல் வன்கொடுமை, போதைப் பொருள் நடமாட்டம் தமிழகத்திலே அதிகரித்துக் கொண்டு போகிறது என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. தமிழக மக்களுக்கு இன்றைக்கு தங்களுடைய சொந்த மண்ணிலே பாதுகாப்பற்ற நிலை இருக்கிறது என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். கடந்த 4.5 ஆண்டு காலமாக சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற முடியாத திமுக அரசு இன்னும் 6 மாத ஆட்சி காலத்திலே எப்படி சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற முடியும் என்று நான் கேட்க விரும்புகிறேன். ஒரு வாரத்திற்கு முன்பு கரூரிலே ஒரு சோகமான நிகழ்வு நடந்தது. எதிர்பாராத ஒரு நிகழ்வு, எல்லோரும் வருத்தப்படக்கூடிய ஒன்று, வேதனை பெறக்கூடிய ஒன்று, துரதிருஷ்டமான சம்பவம் ஒன்று நடந்ததை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன். இந்த நாடு சட்டத்துக்கு உட்பட்ட நாடு என்பதை அனைவரும் நன்கு அறிவோம். சட்டம் தனது கடமையை செய்யும் போது அது அனைவருக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய எண்ணமாக இருக்கிறது என்பதை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வலியுறுத்துகிறது. ஆனால் அதே நேரத்திலே தமிழக அரசு இந்த சம்பவத்தை வைத்து அரசியல் செய்ய நினைக்கிறது, வாக்கு வங்கி அரசியல் செய்ய நினைக்கிறது என்று நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். தமிழக அரசு கருத்து சுதந்திரத்தையும் பேச்சு சுதந்திரத்தையும் தமிழகத்திலே முடக்க நினைக்கிறது. இது ஜனநாயகத்துக்கு விரோதமானது என்று நான் திமுக அரசுக்கு எச்சரிக்க விரும்புகிறேன். கரூர் சம்பவத்தை காழ்ப்புணர்ச்சியோடு பார்க்கக்கூடாது, அதை அரசியலாக்க கூடாது. ஆனால் அதற்கு மாறாக திமுக அரசும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் அந்த சம்பவத்தை பல முறை இட்டுக்கட்டி கொண்டு அதை பற்றி பல்வேறு கருத்துக்களை மக்கள் மத்தியிலே தவறாக பரப்புவது ஒருபோதும் ஏற்புடையது அல்ல.